ஆஹ் அது ஏன் இன்னொரு கதையில இருக்கு, அது ஒரு கிளை கதை தான். ஆஹ் மந்தரை போறாங்க. யாரை பார்க்க போறாங்க? கைகையை பார்க்க போறாங்க. ஸோ இது கேகய நாட்டுடைய கூனி பணிப்பெண் தானே இவ போறாங்க. கேகய நாட்டோட பணிப்பெண். இவருங்க போய் பார்த்துட்டு கே கைகை கிட்ட கேட்குறாங்க, என்ன கைகை, எல்லாம் ஊரே ரொம்ப கோலாகலமா இருக்கு, என்ன விசேஷம்னு கேட்கும் போது, இந்த மாதிரி ராமன் வந்து அரசால போறான், முடிசூட்ட போறாங்க அப்படின்னு இவ கைகை ரொம்ப சந்தோஷமா சொல்றான் அந்த விஷயத்த. ஆனா இவளால ஏத்துக்கவே முடியல. இரு, என் சந்தோஷத்தை உன்கிட்ட பகிரணும், இந்த முத்துமணி மாலை அப்படின்னு சொல்லிட்டு அவ கையில இருக்க முத்துமணி மாலையை எடுத்து அந்த கூனி பெண்ணுக்கு கொடுக்குறான். அவளுக்கு ரொம்ப கோபம். என்னது, ராமர் அரசால போறாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி மாலையை தூக்கி எரிஞ்சிடுறான். எரிஞ்சிட்டு, எனக்கு இந்த தேவையில்ல இந்த பரிசு, யாரு அரசாளணும்? பரதன் தானே அரசாளணும், எப்படி ராமருக்கு அரசாளணும் நீ இவ்வளவு சந்தோஷமா சொல்ற? பரதன் உன்னுடைய மகன் அல்லவா, அவன் தானே அரசாளணும், ராமன் அரசானா உனக்கு பரவாயில்லையா அப்படின்னு கேக்குறான். என்ன பேசுற நீ, ராமன் தானே மூத்தவன், அவன் தானே அரசாளணும் அப்படின்னு சொல்றான். ஆனா அவளுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இப்படி பேசுறா அந்த கூனி பெண்? அப்ப மறுபடியும் மறுபடியும் ஏதோ ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கா. இது வே- இது இது இந்த அரசன் வந்து ஆஹ் ம-
ஹரி ஹரி ஓம் நமஸ்தே. சுவாமியே சரணமையப்பா. ஜெய் ஸ்ரீராம். நிகழும் கலியுகாப்தி ஐந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதம் ஆறாம் தேதி இந்த இராமாயண சொற்பொழிவு நிகழ்வானது ஆடி மாதம் முழுக்க தினசரி ஆறு மணி ஆறு ஆறு முப்பது மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் நடைபெறும் நடைபெறுகிறது.